வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி களவும் கற்று மற. இதுக்கு அர்த்தம் என்ன? களவு திருட்டு தொழிலையும் நீ நல்லா ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நல்லா கற்று அதில் திறம்பட விளங்கி அதுக்கப்புறம் அதை மறந்துரு அப்படின்னு சொல்லி. அப்போ அது முரண்பட்ட கருத்தாக இருக்குது. களவு தொழிலே ஒரு தீய செயல். அதை கற்று அதை செய்துட்டாலே சமுதாயத்தில் அதுக்கே கெட்ட பேர் வந்துடும். அதுக்கப்புறம் அதை மறந்துருன்னா அதை எப்படி மறப்பான்? திருடன் மறக்க மாட்டான் என்றைக்குமே. அவனுக்கு அது ஒரு க களவாண்டுட்டான்னா திரும்ப அதை செய்துட்டே தான் இருப்பான். அதனால இது வந்து இந்த பழமொழிக்குள்ள விளக்கம் இது இல்லை, நாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பழமொழிக்குள்ள விளக்கம் என்னன்னா, களவும், களவும்னா திருடுதல், பிறர் பொருளை கவர்தல். திருடுதல்னா பொருளை மட்டும் இல்லை, நிறைய பேர் அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுவாங்க, அடுத்தவங்களோட பொருளோட க பொருளை கவர்ந்துருவாங்க. அது நமக்கு வேணும் கட்டாயம், அடுத்தவங்க பொருளுக்கு தான் ஆசைப்படுவாங்க நிறைய பேர். அது கூட திருடுதல் தானே, களவு. அந்த களவையும் களவும் கத்தும் மற, கத்தும் தான் கற்று மறன்னு மாறிடுச்சு. கத்தும்னா சத்தம் போடுறதில்ல, கத்தும்னா பொய் சொல்லுதல். களவு, பொய் சொல்லுதல் எல்லாமே தீய செயல்கள் தான். அது வந்து நமக்கு அது நம்மளை மனிதனை வந்து உருப்படாத வழியில தான் கொண்டு செல்லும். பொய் சொல்கிறதும் நல்லது கிடையாது. எப்போவுமே நம்ம ஓரளவு நியாயமாக உண்மை பேசி இருந்தால் தான் வாழ்க்கையில் மேம்பட முடியும். அதனால் களவும் திருட்டும் கத்தும் பொய் சொல்லுதலையும் அறவே மறந்து விடுங்கள். அதை அறவே நெஞ்சத்திலிருந்து நீக்கி விடுங்கள். அந்த இதே நமக்கு வேண்டாம். மனுஷனுக்கு களவும் வேண்டாம், பொய் சொல்லவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த பழமொழிக்கான இதுதான் உண்மையான விளக்கம்.
பழமொழிக்கு இன்னொரு அர்த்தமும் சொல்கிறாங்க.
களவும் அகத்து மற, களவு அகத்து மரங்கிறதான் களவும் கற்று மரன்னு சொல்லி மருகி மாறி அப்படி வந்துருச்சு இந்த பழமொழி. களவும் அகத்து மரன்னா என்ன? அகம்னா என்னது? நம்மளுடைய உள்ளம். களவுங்கிறது வந்து அந்த தீய செயலை வந்து நம்ம அகத்தை விட்டே நீக்க வேண்டும். அகம்னா நம்ம உள்ளத்துல அந்த ஒரு சிந்தனையே இருக்கக்கூடாது, தீய சிந்தனையே. அடுத்தவர்களை பொருளை வந்து திருடணும், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அடுத்தவங்களோட பொருள் மட்டும் இல்லை, நிறைய பேர் அடுத்தவங்க இதை வந்து திருடுவாங்க, அபகரிக்கிற குணம்லாம் உண்டு. அந்த இதை தான் திருட்டுன்னு சொல்றது. அதனால களவு அகத்தை விட்டே, நம்ம சிந்தனையிலேயே அப்படி ஒரு எண்ணம் இருக்கக்கூடாது, அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நம்ம அகத்தை விட்டே அந்த களவு செய்ய வேண்டும், அடுத்தவர்கள் இதை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நம்மளுடைய அகத்தை விட்டே நீக்க வேண்டும் என்பதுதான் மற என்பதுக்கு பொருளாகும். அதனால்தான் களவும் அகத்து மற என்று சொன்னார்கள். அதைத்தான் களவும் கற்று மற என்று மாற்றி இன்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வணக்கம்.